பாமகவோட மாம்பழம் சின்னத்தை யாருக்கும் கொடுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இந்த செய்தி மருத்துவர் ராமதாஸ் அவர்களை ரொம்ப சந்தோஷப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததான் அன்புமணி ராமதாஸ் என்ன முடிவு எடுக்க போறார்? டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் தரப்பு தொடர்ந்த வழக்கோட நிலை என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாமகவின் உட்கட்சி பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசாகி கடைசியில் வந்து இப்போ எங்கே நிற்கிது அப்படின்னா, மாம்பழம் யாருக்குமே கிடையாது, மாம்பழ சின்னத்தை யாருக்குமே ஒதுக்க முடியாதுன்ற ஒரு நிலையில் வந்து நிற்கிது. பாமகவுடைய நிறுவனர் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் பாமக எனக்கு தான் சொந்தம், நான் தான் தலைவர்னு தன்னை தானே அறிவிச்சுக்கிட்டு நிர்வாகிகள்லாம் புதுசாக போட்டு பொதுக்குழு நடத்தி அதுக்குண்டான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிச்சும் கூட தேர்தல் ஆணையம் திருட்டுத்தனமாக வந்து அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்துருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சதும் இல்லாத இன்னைக்கு டெல்லியில் அது சம்பந்தமாக ஒரு போராட்டமும் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாத டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு இன்னைக்கு விசாரணை வந்தது. அந்த வழக்கில் ராமதாஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, போலி ஆவணங்களை பயன்படுத்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவுடைய தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கிறாங்க. அதுக்கு பதிலளித்த தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணத்தின் அடிப்படையில் தான் முடிவெடுத்திருக்கோம். எங்கிட்ட இருக்க ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாமகவுடைய தலைவர், அவர் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்லாம் சைன் பண்ண முடியும், அவருக்கு வேணா நாங்கள் மாம்பழ சின்னத்தை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தற்போதைய சூழ்நிலையில் எங்களை பொறுத்த வரைக்கும் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்லை அவர் தான் அன்புமணி தான் தலைவர் கிடையாது, ராமதாஸ் தான் தலைவர்னா அதுக்குண்டான உரிய ஆவணங்களை எங்ககிட்ட கொண்டு வாங்க. அது மட்டும் இல்லாத நீதிமன்ற உத்தரவு, இப்போ ஒரு நீதிமன்றத்தில் போய் நாங்கள் வாதாடி ராமதாஸ் தான் பாமகவுடைய தலைவர், அவர் கூட்டின பொதுக்குழு தான் செல்லும் அப்படின்னு நீதிமன்ற உத்தரவை எடுத்துட்டு வாங்க. அப்போ நாங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்டை வச்சு அன்புமணி தலைவர் இல்லை ராமதாஸ் தான் தலைவர்னு நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு தேர்தல் ஆணையம் இந்த பதிலை கொடுத்துருக்கு. அப்போது உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது, சரி இந்த பிரச்சனை நீட்டிகிட்டே போகுது, அப்போ வந்து தேர்தலின் போது ரெண்டு பேருமே வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்குமே மாம்பழம் சின்னம் வேணுன்றாங்க, என்ன பண்ணுவீங்கன்னு தேர்தல் ஆணையத்தை ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தேர்தல் ஆணையத்தோட வழக்கமான நடைமுறை என்ன, ரெண்டு தரப்பு வந்து உரிமை கோருது அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு தரப்புக்கும் தலைவர் யாருன்றதை தேர்தல் ஆணையம் அறிவிக்காத போது தான் அப்படி ஒரு பிரச்சனை வந்து தொடரும் போது உயர்நீதிமன்றத்திலோ இல்லை வந்து உச்சநீதிமன்றத்திலோ ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதாவது ரெண்டு தரப்புக்கும் வந்து கட்சி சொந்தம் இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில், இந்த பிரச்சனை தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் ரெண்டு பேருமே சைன் பண்ண முடியாது, ரெண்டு பேருக்குமே சின்னம் இல்லை அப்படிங்கிறதான் தெளிவுபடுத்தியிருக்கு. ஆனால் நாம் ஒரு விஷயத்தை என்ன பார்க்கணும் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இப்போவும் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நீடிக்கிறாரு அப்படிங்கிறது எங்ககிட்ட இருக்க ஆவணங்கள் அடிப்படையில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அடுத்து ஒரு கோர்ட்டுக்கு போங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அடுத்ததாக ஃபைனலாக என்ன சொல்கிறாங்க, உரிமையியல் நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்லி இந்த வழக்கை முடிச்சிருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம். அதாவது இந்த பிரச்சனை வந்து நீங்கள் உரிமையியல் நீதிமன்றத்தில் தான் அணுகணும், அங்கே போய் நீங்கள் உங்களுக்கு உண்டான டாக்குமெண்ட்லாம் கொடுத்து கட்சி எங்களோடது தான் அப்படின்றத நிரூபணம் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த தீர்ப்பை வந்து உயர்நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தியிருக்கு. அப்போது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே யார் தலைவர் அப்படின்னா பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். நாளைக்கு எலெக்ஷனில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அவர் தான் சைன் பண்ணுவார். பாமகவுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த சின்னம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மூலமாக அவங்களுடைய வேட்பாளருக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இன்றைய இந்த உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கோட சாராம்சம். கடைசி வரைக்கும் தேர்தல் ஆணையம் எங்கேயும் அன்புமணி அவர்கள் பாமகவுடைய தலைவர் கிடையாது, அவர் கொடுத்த ஆவணங்கள் தப்பாக இருக்குது, அவர் கூட்டின பொதுக்குழு தப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே எங்கேயுமே எடுத்து வைக்கல. தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லுது, எங்ககிட்ட இருக்க ஆவணங்களின் அடிப்படையில் பாமகவுடைய தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தொடர்றாரு. அவர் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணுறதுக்கு தகுதியான ஆள், பாமகவுடைய கட்சியோட தலைவர் தான் அந்த ஃபார்மில் சைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ அடுத்து ராமதாஸ் தரப்பு என்ன பண்ணோம், மறுபடியும் சின்னத்தை முடக்கிறதுக்கோ இல்லை கட்சியை தனக்கு சொந்தம்னா உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போகலாம். உரிமையியல் நீதிமன்றத்துக்கு சப்போஸ் வந்து ராமதாஸ் தரப்பு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், உரிமையியல் நீதிமன்றத்தில் எல்லாமே டாக்குமெண்ட் வைஸ் தான் அங்கே வந்து நம்ம வந்து உரிமை கொண்டாட முடியும். சரி, டாக்குமெண்ட் வைஸ் பார்க்கணும் அப்படின்னா பாமகவுடைய முன்னால தலைவராக இருந்தது யார் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அப்போ பொதுக்குழு கூட்டுக்குறை அங்கீகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, தலைவர், செயலாளர், பொருளாளர்களுக்கு அந்த பொதுக்குழு கூட்டுறதுக்கான உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மூவரும் அப்படியே தொடர்றாங்க. ஏற்கனவே இருந்த தலைவர், செயலாளர், பொருளாளர் அந்த மூணு பேருமே அப்படியே தொடரும் பட்சத்தில் மறுபடியும் பொதுக்குழுவை கூட்டுறாங்க. பொதுக்குழு கூட்டி ஒட்டுமொத்த பொதுக்குழுக்கள் எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து மறுபடியும் பாமகவுடைய தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, எப்படிங்க எலெக்ஷன் வச்சு தானே தேர்ந்தெடுக்கணும், ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா உட்கட்சி ஒரு எலெக்ஷன் வைக்கலாம்ல, வச்சு தானே தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அப்படி கிடையாது. சட்டத்தில் நமக்கு இடம் இருக்குது. நம்ம வந்து எல்லாரும் அங்கீகரித்தா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு தேர்தலை நடத்தாமல் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தான் மறுபடியும் 2026 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தொடருவார் அப்படின்னு அந்த டாக்குமெண்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிட்டு அவங்க லெட்டர் பேடும் அமுச்சிட்டாங்க. ஓகே, உங்களோட பொதுக்குழுவை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதனோட அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கு. சரி, இப்போது ராமதாஸ் தரப்புலேருந்து அப்போ உரிமையியல் நீதிமன்றத்தில் என்ன டாக்குமெண்டேஷன் எதுவுமே சமர்ப்பிப்பாங்க அப்படின்னா தன்னைத்தானே தலைவர் என்று அறிவித்து கொண்டது. இது வந்து ஒரு கட்சி அப்படின்றது ஒரு ஜனநாயக அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் அப்படின்றத ஒரு கட்சி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிநபர் சொந்தம் கொண்டாடவே முடியாது. ஒரு உதாரணத்துக்கு அண்ணாவே திமுகவை ஆரம்பிச்சிருந்தாலும் கூட அண்ணாவோட பையனுக்கோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து இது என்னோட கட்சி இல்லை அண்ணாவே என்னோட கட்சினா அது வந்து ஏற்றுக்க முடியாது. அது வந்து ஜனநாயகத்தில் இல்லை. அப்போ பொதுக்குழு உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கணும், மக்கள் வந்து இதை அங்கீகரிக்கணும், ஒட்டுமொத்த இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யார் பக்கம் இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. சரி, இதை தாண்டி இவங்க வேறு என்ன முன் வைப்பாங்க அப்படின்னா கட்சியை வந்து நிறுவனர் ராமதாஸ் அவர் தானே, அவர்கிட்டருந்து கட்சியை அபகரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பதில் வரும். அப்படி இருக்கும்போது கட்சியோட நிறுவனராக இன்றைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் பாமகவுக்கு தொடர்றாரு. கட்சியோட நிறுவனரை எங்கேயுமே ஒதுக்கி வைக்கல. கட்சியோட நிறுவனர் லெட்டர் பேடில் தான் இன்றைக்கும் கட்சியோட நிறுவனர் ராமதாஸ் அப்படிங்கிறது தான் இருக்குது. அவர் எந்த இடத்துலையுமே அவாய்ட் பண்ணலை அப்படிங்கிற பதில் வந்து அன்புமணி ராமதாஸ் தரப்புலேருந்து கிடைக்கப்பெறும். நாங்கள் வந்து அன்புமணியை கட்சி விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னா கட்சி விட்டு நீக்குவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? ஒரு கட்சியோட தலைவரை கட்சி விட்டு நீக்குவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? ஒரு பொதுக்குழுக்கு இப்போ கட்சியோட தலைவரை வந்து மாற்றுவதற்கான அதிகாரம் இருக்குது. அந்த தலைவர் புதுசாக தேர்ந்தெடுக்கிற ஒரு தலைவர் வந்து அவங்கள நீக்கலாம். நிறுவனுக்கு அந்த அதிகாரம் என்பது பாமகவில் கொடுக்கப்படலை. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னைத்தானே அறிவித்துக் கொள்வதற்கான ரூல்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன்லையோ இல்லை நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையோ எதுவுமே கிடையாது. தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொள்வது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட ஒரு பொதுக்குழு கூட்டி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அப்போ வந்து நிறுவனராக இருக்கலாம், ஃபவுண்டராக இருக்கலாம். ஃபவுண்டராகவே இருந்தாலும் கூட ஒரு பொதுக்குழு கூட்டி மக்களால் இது வந்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கணும் ஒரு தலைவர். அந்த மாதிரி ராமதாஸ் அவர்கள் தன்னைத்தானே தலைவராக அறிவிச்சுக்கிட்டாரு. அப்படி அறிவிச்சுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தில் அந்த ஆவணங்கள் எதுவுமே செல்லுபடி ஆகலை. ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக தேர்தல் ஆணையத்துக்கு நடந்துட்டு தான் இருக்காங்க. எங்களை வந்து பாமகவை அங்கீகரிக்கணும், ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கணும், மீதி பேரெல்லாம் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கணும். ஆனால் அது வந்து சட்டத்தில் அந்த மாதிரியான இடம் இல்லை. டாக்குமெண்ட் வைஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஸ்ட்ராங்காக வந்து பாமகவுடைய தலைவராக இருக்கார். மாம்பழம் சின்னத்தையும் வாங்கிட்டார். வரப்போகிற எலெக்ஷனில் அது அப்படியே தொடரப்போகுது. சரி, ஒருவேளை இவங்க போய் உரிமையியல் நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றாலோ இல்லை உச்சநீதிமன்றத்தில் வந்து கட்சி எங்களுதான் அப்படின்னு சொல்லி ஒரு வெற்றி பெற்றால், உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்போது இந்த பிரச்சனை வந்து மாம்பழம் சின்னம் முடக்குவதற்கோ கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, இல்லை ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணி இந்த பிரச்சனைகள் வரலாம். ஆனால் 100க்கு 99%, அந்த 1% கூட நிறுவனர் ராமதாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரிக்காக மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கிற 99% பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஆதரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத கட்சியோட தலைவராக இருந்து 3 ஆண்டுகள் சிறப்பாக வழிநடத்திருக்கார் கட்சி. அடுத்து வரப்போகிற 2026 தேர்தலுக்காக இந்த 100 நாள் நடைப்பயணத்தை நடத்தி ஒரு சிறப்பான முறையில் கட்சியை வந்து வளர்த்துட்டு வராரு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது. மிகப்பெரிய இளைஞர் சக்தியை கூடவே வச்சிருக்காரு. என்னதான் பாமகவுடைய தலைவர் நான் தான் நான் தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்னாலுமே கூட, ஆனால் அது வந்து நடைமுறைக்கும் தேர்தல் ஆணைய விதிமுறைகளுக்கும் ஒரு உட்படாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாத தொண்டர்களும் வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடி தான் இருக்காங்க. நிறைய நிர்வாகிகளும் அவர் பின்னாடி தான் இருக்காங்க. எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி தான் இருக்காங்க. போட்ட மாவட்ட செயலர் 108 மாவட்ட செயலர்கள் அவர் பின்னாடி தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இந்த கட்சிக்கு முழுக்க முழுக்க தலைவராக செயல்படுவார், செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். தேர்தல் ஆணையம் அதை தான் உறுதிப்படுத்திருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, பிஜேபி வந்து இவங்களுக்கு ஃபேவராக பண்ணிடுச்சு, இது அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் நாளைக்கு உயர்நீதிமன்றத்தில், ஒரு உதாரணத்துக்கு நீ டெல்லி உயர்நீதிமன்றத்தில் டாக்குமெண்ட்டை காமிக்குது, இங்கே பாருங்க தான் டாக்குமெண்ட்டு, அவங்க நடத்தின பொதுக்குழு, அவர் தான் தலைவராக இருந்தார், மறுபடியும் அவர் தான் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீக்குவதற்கான அதிகாரம் யாருக்கும் இல்லை, தன்னைத்தானே அறிவிச்சதுக்கான அதிகாரம் எதுவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் வைஸ் என்கிட்ட இருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதுன்னு வச்சுக்கங்களேன். அப்போ வந்து எப்படி இதில் பிஜேபி வந்து அன்புமணிக்கு ஆதரவாக இருந்திருக்க முடியும்? டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்தால் அவர் ஓகே பண்ண போகிறார், முடிஞ்சு. அதே தான் உயர்நீதிமன்றம் போனாலும் சரி, உச்சநீதிமன்றம் போனாலும் சரி, இங்கே இருக்கிற டாக்குமெண்ட் தான் பேசும். கட்சி அப்படின்றது விதிகளுக்கு உட்பட்டது. அந்த விதி வந்து கட்சி உருவாக்கும் போதே பைலான்னு ஒன்று உருவாக்கிடுவாங்க. அந்த பைலாவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, யாருக்கு முழு அதிகாரம், தலைவருக்கு முழு அதிகாரம், இதை பொதுக்குழு கூட்டுவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது, பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கும் பொருளாளருக்கும் அதிகாரம் இருக்குது. அப்போ அந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம பைலாவில் வச்சாச்சு. அப்படி வச்சதுக்கப்புறம் நிறுவனருக்கு என்ன அதிகாரம் அந்த பைலாவில் இருக்குது அப்படின்னா, நிறுவனர் அந்த கூட்டத்துக்கு அழைக்கப்பட வேண்டும், அவ்வளோதான். அவரோட வழிகாட்டுதலில் நடக்கணும், அவ்வளோதானே தவிர அவர் இல்லாமல் நடக்கலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. அவரை கூப்பிடலாம், வரலன்னா அது அவரோட இஷ்டம். பட் அவர் தான் வந்து அந்த கட்சியோட நிறுவனர்ன்றதுல எந்த இடத்துலையும் மாற்று கருத்து இல்லை. இது வந்து தேர்தல் ஆணையத்திலையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு உண்டான சேர் போட்டிருந்தாங்க, அவருக்கு நாங்கள் மெயில் மூலமும் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் வந்து வீட்டுக்கும் போய் அழைப்பு கொடுத்தாங்க, லெட்டர் பேட் மூலம் அழைப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி அழைப்பு கொடுத்த டாக்குமெண்ட்டும் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த தேர்தல் ஆணையத்தெல்லாம் கவனித்து தான் ராமதாஸ் தரப்புக்கு திரும்ப ஒரு லெட்டரை வந்து ஃபார்வர்ட் பண்ண. அந்த லெட்டர் என்ன சொல்லுது, பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கார், எங்ககிட்ட இருக்க ஆவணமும் அதைத்தான் சொல்லுது, நீங்கள் கொடுத்த ஆவணம் செல்லுபடி ஆகாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதான உயர்நீதிமன்றம் போனாலும் நடக்க போகுது, இதான உச்சநீதிமன்றம் போனாலும் நடக்க போகுது. அப்புறம் எதுக்கு தேவையில்லாத இது ஒரு பிரச்சனை, இதை மறுபடியும் முட்டி மோதி செலவு பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாமகவுடைய தலைவர்னு. இதை விட்டுட்டு 2026 எலெக்ஷனுக்குள்ளே ஒரு புது கட்சியை ஆரம்பித்து திமுக கிட்ட ஒரு 5 சீட்டோ ஒரு 4 சீட்டோ திமுக சின்னத்திலேயே கூட நிற்கிறதுக்கு கேட்டு வாங்கலாம். ஆனால் இங்கே முட்டி மோதுறதுனால தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத நேரமும் தான் வீணாக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.